அகோரிகள் பேரே பாருங்க, கொஞ்சம் வீரியமா இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ராங்கா ஒர்க் பண்ணுவாங்க. ஆனா ஒரு விஷயம், இதே கும்பமேளாவுடைய வீடியோக்கள் போட்டோக்கள் எல்லாம் பாத்தீங்கல்ல, இது ஒரு பெரிய ப்ராசஸ். நதிக்கு நதி, புண்ணியத்துக்கு புண்ணியம், இது எல்லாம் முடிச்சு மகா சிவராத்திரியும் முடிச்சு வெளியில வந்துட்டீங்க அப்படின்னா சுடுகாட்டுல உட்கார்ந்து பூஜைகள் செய்வதெல்லாம் உண்மை. அதை கூட நிறைய இடத்துல சொல்லலை, அது க- கதையில இருக்கு. பனி ரொம்ப அதிகமா இருக்கும். நீங்க நியூஸ்ல கூட பார்க்கலாம், டெல்லியில பாருங்க ஆக்சிடென்ட் ஆகுது, காலையில பார்த்தா ஒரு பத்து வண்டி இடிச்சு நிற்கும். இந்த பனியில வண்டி தெரியாது. இந்த பனி கரெக்டா sivarathiri. உண்மையா சொல்றேன். இப்ப என்ன தெரியுமா பண்ணுவீங்க, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் ஓடிச்சு உங்களுக்கு பிடிச்ச சீனே இதுதான். அப்படிதான் பண்ணாதான் அடுத்தடுத்த கிரேடுக்கே வர முடியும். அகோரிகளா மாறின எல்லாருக்குமே ஆண்மை இருக்கு. ஆண்மை இல்லாதவர்கள் ஆண்மையே எடுத்துட்டு தான் அந்த தீட்சைகளுக்குள்ள வருவாங்க. அவங்க எப்படி ஒரு உடல் உறவு கொள்ள முடியும்? அதெல்லாம் வச்சுக்க முடியும்னா அவங்க குடும்பஸ்தராகவே இருந்துட்டு போயிடுவாங்க. இதுக்கு முன்னாடி நீங்க போய் இதுல நெட்ல சர்ச் பண்ணுங்க, யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க, இந்த கதையை இந்த வரலாற்றை யாருன்னா சொல்லியிருக்காங்களான்னு மட்டும் பாருங்க. ஆனா அடுத்த சிவராத்திரிக்கு இந்த கதை வந்துடும்.
இப்போ இந்த கும்பமேளால இன்னொரு பெரும் பிரிவா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் நாகா சாதுக்கள். யார் இந்த நாகா சாதுக்கள்? நாகா சாதுகளுக்கும் அகோரிகளுக்கும் என்ன வித்தியாசம்?
இது இது வந்து இதற்கு நம்ம பேசணும்னா பெரிய கதையா பேச வேண்டியதா இருக்கும். சுருக்கமா சொல்றேன். அந்த காலத்துல பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆதிசங்கரர் இருந்திருப்பாரு, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டிருக்கோம் குருஜி.
ஆதிசங்கரர் தான் இந்தியா பூரா சுத்தி வந்து ஆன்மீகத்தை கொஞ்சம் பெரிய லெவல்ல கொண்டு வந்தவர் அவர். இந்த நால்வர்களுக்கு அப்புறம் இவரு எல்லாம் நால்வர் தான் அவங்களுக்கு அப்புறம் பண்ணினது, இவர் தான் அதை பெருசா பண்ணினாரு. பலி கொடுப்பதை தடுத்ததும் இவர் தான். எது நிறைய ஆலயங்கள்ல பலி இருந்தது இல்லையா அப்பெல்லாம், அதெல்லாம் கொஞ்சம் வேண்டாம், நம்ம தெய்வீகமா போவோம், சாஸ்வதிகமா போவோம்னு கொண்டு வந்தது இவர் தான். இவரின் கீழ் உருவாக்கப்பட்டதான் நாலு விதமான எட்டு விதமான பிரிவுகள் சொல்றாங்க. அதுல அதுல அந்த பிரிவுகள்ல வரவங்க தான் நாகா சாதுக்கள்னு ஒரு பிரிவை உருவாக்குறாரு. எப்படின்னா இந்த ஆன்மீகத்தை பலப்படுத்தணுன்றதுக்காக வந்தவங்க தான். அதுல இருந்து வந்த பிரிவுகள் நிறைய இருக்காங்க. அதுல வந்தவங்க தான் நாகா sadhu. அதுல இருந்து ஒரு குரூப் பிரிஞ்சதுதான் அகோரிகள். நாகா சாதுக்களுக்கும் அகோரிகளுக்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. இவங்க சாதுக்கள் பேரே பாருங்க, நாகா சாதுக்கள், நாகா அகோரிகள். சாதுக்கள் ரொம்ப சாஃப்டா அவங்க ஒரு பூஜை ஒரு வழிபாடு, மெதுவா ஒரு மந்திரம், மெதுவா எல்லாமே சாஃப்டா போயிட்டு இருக்கும். இவங்க கொஞ்சம் அதிரடியா பண்ணுவாங்க. அதாவது இவங்க எல்லாத்தையும் திறந்துட்டாங்கன்றதுனால என்னன்னா, சிவனுக்கும் நமக்கும் நேரடி நாம தான் சிவன்ற அளவுக்கு சிந்தனைக்குரியவர்கள்.
தானே சிவன்.
நானே சிவன், அது என்ன சிவன், நான் தான் சிவன் அப்படின்னே. அது அதாவது எப்படின்னா ஓவர் அட்டாச்மெண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஓவர் அட்டாச்மெண்ட் தான் இந்த அகோரி. அதனால தான் செய்யறது கரெக்டு, தான் செய்யக்கூடிய விஷயங்கள் எது, நாம இப்படிதான் அப்படின்னு வாழறது ஒண்ணு. இவங்க சாதுக்கள்ன்றது இல்ல இல்ல இப்படிதான் இருக்கணும், இப்படி போவோம் இப்படி வருவோம், நம்ம பாட்டுன்னு அமைதியா இருப்போம், அமைதியா இருந்துட்டு அமைதியா பார்த்துட்டு அமைதியா முடிச்சுட்டு போவோன்றது சாதுக்கள். அது பேரே சாதுக்கள். நம்ம அகோரிகள் பேரே பாருங்க, கொஞ்சம் வீரியமா இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ராங்கா ஒர்க் பண்ணுவாங்க. ஆனா ஒரு விஷயம், இதே கும்பமேளாவுடைய வீடியோக்கள் போட்டோக்கள் எல்லாம் பாத்தீங்கல்ல, எல்லாத்துலயும் அகோரிகளுடைய போட்டோக்கள் தான் நிறைய வந்திருக்கும் பாருங்க. ஏன்னா அவங்க பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்றது இப்படிங்கிறது, மண்டோடெல்லாம் மாட்டுறது, அந்த நெருப்பெல்லாம் விடுறது, அது மக்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குது. சாதுக்கள் தான் நிறைய பேர். ஆனா அகோரிகளை விட எண்ணிக்கையில சாதுக்கள் அதிகம். அவங்க போட்டோ கம்மியா இருக்கும் பாருங்க வீடியோல. ஏன்னா அவங்க சாஃப்ட், வருவாங்க போவாங்க. பட் ரெண்டு பேருமே ஒரு ஈக்குவல் தான். இவங்க கம்மி இவங்க அதிகம்லாம் கிடையாது. ரெண்டும் ரெண்டு கண்ணு மாதிரி தான். எல்லா இடத்துலையுமே இருக்கக்கூடியதான். நம்ம வீட்டில் ரெண்டு குழந்தை பிறந்தா ஒன்று சாஃப்டா இருக்கும், ஒன்று அதிரடியா இருக்கும். அப்படி இருந்தா தானே அது. அதே மாதிரி தான் ரெண்டு பேருக்கும் வேறுபாடுகள் இருக்கு. ஆனா ஒரே டீம்ல இருந்து வந்தவங்க தான்.
குருஜி, சிவனை பொறுத்தவரையும் ஒரு சைவ கடவுளா பார்க்கப்படுறாரு.
ம்
ஆனா சிவனை வழிபடக்கூடிய அகோரிகள் வந்து நர மாமிசம் எரிகின்ற பிணங்களை சாப்பிடுறார்கள் சொல்றாங்க.
ம்
அது மட்டும் இல்லாம இந்த கும்பமேளால வந்து உடல் உறவு, இறைந்த புணங்களோட உடல் உறவு கொள்றதாகவும் சொல்லப்படுறாங்க.
ம்
சக அகோரிகளுடனும் உடல் உறவு கொள்றதுனால இவங்க வந்து மோட்சம் அடைகிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா? இது எப்படி இது நம்பிக்கையா கருதப்படுது?
இதுல ஒரு முக்கியமான மாற்று கருத்து இருக்கு. அகோரிகள் நாகா சாதுக்கள் லிஸ்ட்ல உள்ள வரும்போதே தீட்சைகள் எடுத்து ஒரு ஒரு தீட்சையா எடுத்து உள்ள வரணும். அதுல பஞ்சகுரு தீட்சை வரும். பஞ்சகுரு தீட்சைக்கு அப்புறம் இந்த இதுல வந்து ஒரு ஸ்தானத்தை ஒரு தீட்சை ஒண்ணு வச்சிருக்காங்க. என்னன்னா அவங்களுடைய ஆண் தன்மையை வந்து எடுத்துருவாங்க. அதாவது அதுக்காக வந்து இப்போ நமக்கு திருநங்கைகளா மாறுறாங்களா அந்த மாதிரி இல்லை. ஆணுடைய லிங்க உறுப்பு இருக்கும், பட் செயல இருக்கும், வேலை செய்யாது. அந்த மாதிரி ஒரு ஒரு தீட்சை ஒண்ணு பண்ணுவாங்க.
குண்டலி தீட்சை மாதிரிங்களா குருஜி?
ஆமா கரெக்ட், அவ்வளவுதான். அப்படிதான் பண்ணாதான் அடுத்தடுத்த கிரேடுக்கே வர முடியும். அகோரிகளா மாறின எல்லாருக்குமே ஆண்மை இருக்கு. ஆண்மை இல்லாதவர்கள் ஆண்மையை எடுத்துட்டு தான் அந்த தீட்சைகளுக்குள்ள வருவாங்க. அவங்க எப்படி ஒரு உடல் உறவு கொள்ள முடியும்? பிரேதத்தோட உடலுறவு வச்சுக்க முடியாது. அதனால உடலுறவு வச்சுக்கிறாங்க அகோரிகள் வந்து பிணங்களோட உடலுறவு வச்சுக்கிறாங்கிறத எந்த ஒரு காரணத்தாலையும் அதை எடுத்துக்காதீங்க யாரும். ஏன்னா அதுல எந்த அளவுக்கும் உண்மை இல்லை. எங்கேயோ ஒண்ணு நடந்தது அப்படின்னா அது உண்மையான அகோரியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு. எல்லாத்துலயுமே டூப்ளிகேட் இருக்கு. உலகத்துல எல்லாத்துலயும் டூப்ளிகேட் இருக்கு, தெரியும் இல்லையா? டூப்ளிகேட் இல்லாத பொருளே இல்லை உலகத்துல. ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் கலப்படமற்றதுன்னு சொல்லப்படுறது தாய்ப்பால் மட்டும்தான்.
பால்.
மகத்துவத்துக்குரிய ஒரே விஷயம் தாய்ப்பால், கலப்படமற்றதுன்னு சொல்றாங்க. மற்ற எல்லாத்துக்கும் அதே மாதிரி இதுலயும் டூப்ளிகேட்ல இருந்தா தான் அப்படி நடக்குமே தவிர உண்மையான அகோரிகள் பிணங்களோட, அதாவது பிரேதங்களோட உடலுறவு கிடையவே கிடையாது அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம். இதை எதன் அடிப்படையில நம்ம சொல்றோம்னா, இந்தியாவுடைய மடங்கள்ல பெரிய மடம் எது அப்படின்னா ஜூனா அக்கடா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பெரும் மடம். அதுல இருந்த வந்த உள்பிரிவுகள்ல நானும் அதுல மெம்பரா இருக்கேன். நானும் வந்து தீட்சை எடுத்திருக்கிறேன். எங்க இந்த இவர் ஏற்படுத்தின அந்த பிரிவுகள்ல, இப்ப நாகா சாதுக்கள் பிரிவுல நானே இருக்கேன் நானே இருக்கேன். புரி அப்படிங்கிறது எங்களுடைய தீட்சா நாமத்துல வருது. சிவசங்கர புரி அப்படிங்கிறத என்னுடைய உண்மையான தீட்சா நாமம். நான் எனக்கு அப்ப இருந்தே வந்து அக்னிருத்ரன்ற பேர் வந்ததுனால அது அப்படியே போயிட்டு இருக்கும். அந்த புரிங்கிறது இதுல வந்து அந்த குரூப்ல வந்தது தான் நான். அதனால எனக்கும் ரொம்ப தெரியலனாலும் ஓரளவுக்கு தெரியும். அதை வச்சு சொல்றேன். எந்த ஒரு பிரேதத்தோடையும் உண்மையான அகோரிகள் உறவு வைத்துக் கொள்வதில்லை. உறவு வைத்துக்கிற அளவுக்கு அவங்க கிட்ட விஷயங்களும் அதெல்லாம் தாண்டி தான் வராங்க. அதெல்லாம் வச்சுக்க முடியும்னா அவங்க குடும்பஸ்தராகவே இருந்துட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் தாண்டி அது வந்து ச சரியான ஒரு கதை கிடையாது. ஒரு தவறான கதையாக கருதணும். மாமிசம் இதுக்கு வந்துருவோம் அடுத்தது. மாமிசம் அப்படிங்கிறது சில அகோரிகள் சாப்பிட்றதாக சொல்லப்படுறது. ஆனா எந்த அகோரியும் நேரடியாக பேட்டி கொடுத்ததா வரலாறு இல்லை. சரியான அகோரிகள் சரியான முறையில இருந்து சரியான பட்டயம் பெற்றவர்கள். பட்டயம்னா அகோரியா மாறுறதுக்கு சில தீட்சைகள் எடுத்து வருவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பட்டயம் கொடுப்பாங்க. ஒரு குரூப்ல எப்படி ஒரு காலேஜ்ல இருந்து வெளியில வரும்போது ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க இல்லையா, ஒரு பள்ளிக்கூடத்துல இருந்து வரும்போது சர்டிஃபிகேட், அது மாதிரி சில இதுல இருந்து வரும்போது பட்டயம். அந்த பட்டயம் பெற்றவர்கள் யாருமே மாமிசம் சாப்பிட்ற ஆட்களா இருக்க மாட்டாங்க. வேறு இருக்கலாம், பட் அவங்கெல்லாம் ஒரு கரெக்டான வழியில வந்தவங்களான்றது எனக்கு தெரியல. இது ரெண்டுமே தவறான கருத்து. ஆனால் சுடுகாட்டில் உட்கார்ந்து பூஜைகள் செய்வதெல்லாம் உண்மை, அதெல்லாம் உண்மை. அதுக்கான கதைகள் இருக்கு. நான் தேவைன்னா அதுக்கப்புறம் நான் சொல்றேன். இந்த ரெண்டுத்துக்குமே ஒரு மாறுபட்ட கருத்து இருக்குங்கிறத நான் சொல்ல வரேன்.
இந்த அகோரிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அகோரிகள்லேயே ரெண்டு விதமான ஆட்கள் இருக்கிறாங்க. ஒருத்தர் என்ன சொல்றாங்க, சிவனை வழிபடக்கூடிய பைரவ அகோரிகள் இருக்காங்க, காளியை வணங்கக்கூடிய கால பைரவ அகோரிகளும் இந்த பக்கம் இருக்காங்க.
ம்.
இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே சக்தி தான் பெரியது, சிவன் தான் பெரியதுன்ற ஒரு கூற்று அவர்களுக்குள்ளேயே இருக்கு. இது எ- எதுதான் முடிவு குருஜி? இது
சிவபெருமானே ஒரு விடையை கொடுத்துட்டார். தன்னுடைய உடம்ப பாதி கொடுத்து சரிசமம் ஈவன்னு சொல்லிட்டார். அதாவது இன்னைக்கு வேணா வந்து பெண்களுக்கு சம உரிமை, பெண்களுக்கு சம உரிமை சொத்து, பெண்களுக்கு வேலை வாய்ப்பு சமமா கொடுப்போம் எல்லாம் இன்னைக்கு. ஆதி காலத்துல சிவபெருமான் நம்மளுடைய மூத்த கடவுள், ஆதி கடவுள் சிவபெருமான். அன்னைக்கே பெண்ணுக்கு சம உரிமை கொடுத்த ஒரே உலக கடவுள் யாருன்னா சிவபெருமான் மட்டுமே. தனக்கு பாதி அப்படியே பெண்ணு கொடுத்தார். நான் இல்லாம நீ இல்லை, நான் நீ இல்லாம நான் இல்லைங்கிறது தன்னுடைய இடது பாகத்தை கொடுத்ததாக வரலாற்று குறிப்புகள் சொல்லு. அப்படின்னா அன்னைக்கே சரிசமம் பண்ணி விட்டுட்டாரு. இன்னைக்கு சரிசமம் பண்றதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. நமக்கு நம்ம யாரை கடவுளா வணங்குறோமோ, சில சமயம் கடவுளே பொய்ன்னு சொன்னாலும், சில பேர் சொன்னாலும் அந்த கடவுளே பாதியை கொடுத்துட்டதா வரலாற்று கதைகள்ல இருக்கு. அதனால போட்டி தேவை கிடையாது. யாருக்கு எதன் மேல பிரியமோ, ஒரு அம்மாக்கு இப்ப எங்க குடும்பத்துல எடுத்துக்குவோமே, அஞ்சு பசங்க. ஆனா எங்க அம்மாக்கு என் மேல ரொம்ப பிரியம், எங்க அண்ணன் மேல எல்லாரும் மேல எல்லாம் சரிசமமா பார்த்தா என்னை கொஞ்சம் கூடுதலா ஒரு கண்ணு வச்சு பார்ப்பாங்க. அதுக்காக மற்றவர்கள் வந்து குழந்தை இல்லைன்னு ஆயிடுமா? அதே மாதிரிதான் ஒவ்வொருத்தருடைய கோட்பாடுகள். சிவன் மேல ஒரு பிரியம், சக்தி மேல ஒரு பிரியம். நான் வந்து எப்படின்னா சக்தி வழிபாட்டுல தான் இருக்கிறேன், காமாக்கியா தேவியுடைய வழிபாட்டுல இருக்கிறேன். ஆனா சிவன் தான் எனக்கு பிரதானம்னு சொல்லுவேன். சிவ குடும்ப தொண்டன்னு என்னுடைய கார்டெல்லாம் இருக்கும். சிவ குடும்பத்துக்கே நான் தொண்டன் அப்படின்றப்ப, ஆனா எனக்கு ஈடுபாடு யாரு அப்படின்னா அம்மா மேல ஈடுபாடு எனக்கு அதிகம். ஆனா சிவன் இல்லாம எதுவுமே இல்லை. அதனால இந்த பிரிவுகள் அவங்கவுங்க கொண்டு வராங்களே தவிர அவங்களுக்குள்ள அடிச்சுக்கல. எனக்கு இது பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு அது பிடிச்சிருக்குது, இதுதான் அது. இன்னொன்னு, இந்து மதத்துல மிகப்பெரிய ஒரு அற்புதமான தத்துவம் எது தெரியுமா? அது இந்த வீடியோக்கு அது தேவையில்லைன்னாலும் இந்த நிகழ்ச்சிக்கு அதை நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கடமையில இருக்கிறோம். மற்றது நான் யாரையும் குறை சொல்லலை. நம்மளதுல எப்படி தெரியுமா, நூறு இரநூறு சாமி இருக்குது. யாருக்கு எது பிடிக்குமோ அதை கும்பிட்டுக்கோன்னு சொல்லியிருக்காங்க தவிர இதை தான் கும்பிடணுன்றது வலியுறுத்தவே இல்லை. மற்றதுல அப்படி கிடையாது. இதுல நூறு சாமி இரநூறு சாமி இருக்குது.
எது யாருக்கு பிடிக்குதோ அதை அதை வந்து அவங்க கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு எளிமையான ஒரு ஈஸியான ஒரு கருத்து சுதந்திரம் இந்து மதத்துல இருக்கு. தெரியும் இல்லையா? எல்லாரும் ஆளுக்கு ஒரு ஒரு வீட்டுல பாருங்க, ஒருத்தர் பெருமாளை கும்பிடுவாங்க, ஒருத்தர் ஆஞ்சநேயரை கும்பிடுவாங்க, ஒருத்தர் முருகரை கும்பிடுவாங்க, நாலு அஞ்சு பேர் அஞ்சு கும்பிடுவோம்.
ஒருத்தர் முருகரை கும்பிடுவார்,
அது இதுல மட்டும்தான் உண்டு. ஏன்னா உனக்கு அதுல சுதந்திரம், நீ எதுலையும் கட்டுப்பாட்டுல இருக்காது. இதை தான் செய்யணும்லாம் கிடையாது. எதை வேணாலும் செஞ்சுக்கோ, எப்படி வேணாலும் கும்பிட்டுக்கோ, யாரை வேண்டுமானாலும் கும்பிடு. அதுதான் நம்மளுடைய மந்திரங்கள ஒரு வார்த்தை உண்டு, ஓம் குலதேவதாயே அப்படின்னா குலதெய்வம், அது நம்மளுது, மாறவே மாறாது. ஓம் இஷ்ட தேவதாய நமக அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். அப்படின்னா உனக்கு எந்த கடவுளை பிடித்திருக்கோ அதோடைய அனுகிரகம் கிடைக்கட்டும் அப்படின்னா இஷ்ட தெய்வம்னு ஒண்ணு சொல்லுவாங்க.
பிடிச்ச
அதுதான் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் ஒவ்வொருத்தருக்கும் சிறப்பு அப்படின்றது. அதனால பாகுபாடுகள் கிடையாது. அதுல நம்மளுடைய விஷயத்துல ஒரு சுதந்திரம், இதை தான் நம்ம சொல்லணுமே தவிர சக்தி பெருசு சிவன் பெருசுன்னு அவங்களே அதெல்லாம் அடிச்சுக்கின்னு சமாதானம் ஆகி நமக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் அதுக்கெல்லாம் வேலை கிடையாது. பட் அகோரிகள்ல அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை செய்யறாங்க. இதுல ஒன்றும் நம்ம இது இல்லை. அதே நேரம் அவங்க அப்படி ஒன்றும் யாரும் அடிச்சுக்கின்னு வெளியில வந்ததா சரித்திரமும் இல்லை. இது ஒரு குரூப்பா சுத்தம், அது ஒரு குரூப்பா சுத்தம். ஏன்னா இப்போ நாங்கள் போயிருக்கும் போது கூட அதெல்லாம் நாங்கள் கண்ணால பார்க்குறோம். எப்போ இப்போ கூட நம்ம கும்பமேளால போனோமே, பார்க்காத அகோரிகள் இல்லை, பார்க்காத தவசிகள் இல்லை, பார்க்காத சாதுக்கள் இல்லை. ஏன்னா நான் அந்த லிஸ்ட்ல இருக்கிறதுனால எனக்கு நிறைய சலுகைகள் இல்லை. என் கூட வந்தவர் கூட அங்கே உட்காந்துருக்காரு. அவ்வளவும் எங்களுக்கு செக்டார் செக்டார் டுவெண்ட்டி டமக்ரான் கேட்டு, அதுல செக்டார் டுவெண்ட்டி இவ்வளவு ஆதாரமா சொல்றேன் அங்க இருந்தோம் அப்படிங்கிறதுக்கு. அந்த கும்பமேளாவில் என் பேரு பதிவு செய்யப்பட்டது. ஹிந்தியில இருக்கும், ஆனா எனக்கு படிக்க தெரியாது. ஹிந்தியில என் பேரையே பதிவு செய்யப்பட்டு போர்டு இருக்கும் அங்க. அவ்வளவு நெருக்கம் எனக்கு ஓரளவுக்கு அதுல நெருக்கன்றதுனால தான் என்னால இவ்வளவு ஒரு பேச முடியும். தூரம் இருந்துன்னு பேசல. இன்னைக்கு நிறைய பேர் கும்பமேளா பத்தி வீடியோ போடுறாங்க, போயிருக்கவே மாட்டாங்க. இங்க இருந்தே பத்து வீடியோ பார்த்துட்டு போடுறவங்க இருக்காங்க. நான் போயிட்டு வந்து பேசிக்கிட்டோம். இதுதான் அதுல ஒரு விஷயம். இதுதான் அகோரிகளுக்கும் சாதுக்களுக்கும் உண்டான.
இந்த கும்பமேளால பல மாந்திரீக விஷயங்கள்லாம் நடக்குது, பில்லி சூனியம் ஏவல் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க அப்படின்றாங்களே, இது உண்மையா குருஜி?
ம் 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 இல்ல, கும்பமேளால அது நடக்குதா அப்படிங்கிறத நான் கவனிக்கல. ஆனா இதை சாதுக்களும் இருக்கட்டும், நாகா சாதுக்களும் இருக்கட்டும், நாகா அகோரிகளா இருக்கட்டும், அதை செய்ய மாட்டாங்க. அதுல நடக்குதா இல்லையான்றதை நம்ம, ஏன்னா அந்த கும்பமேளா நடக்கிற இடம் அந்த டென்ட்டு போட்டிருக்காங்க இல்லையா, நீங்க பார்த்துருப்பீங்க சில வீடியோல டென்ட். அந்த டென்ட்டே நாற்பது கிலோமீட்டருக்கு போட்டிருக்காங்க. யோசிச்சு பார்க்கணும், இங்க இருந்து சிட்டி அளவு நாற்பது கிலோமீட்டருக்கு டென்ட் போட்டிருக்காங்க. அவ்வளோ பெரிய இடத்த கண்காணிக்க முடியாதுன்னு ஹெலிகாப்டர்ல கண்காணிச்சுன்னு இருக்கிறாங்க. நீங்க வீடியோல என்னோட வீடியோ எல்லாம் பார்த்துருக்கலாம். ஹெலிகாப்டரை போட்டு அந்த ஹெலிகாப்டர் ஒரு எவ்வளவு நேரத்துக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு முறை சுத்துது. பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி சுத்தி சுத்தி வருது அந்த இடத்த. அவ்வளோ பெரிய இடத்துல இது நடக்குதா அப்படின்றத நம்ம பார்க்க முடியல. ஏன்னா நம்ம போன கோணம் வேற. நமக்கு புண்ணியமும் தெய்வீகமும் கிடைக்கணும்னா மாந்திரிகம் நடக்குதான்னு தெரியல. ஆனா அகோரிகளும் சரி சாதுக்களும் சரி அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. அது கிடையாது. எல்லாருமே அந்த இடம் எப்படா கிடைக்கும், எப்படா நம்ம முடியல, எப்படா வாழ்க்கை அப்படின்ற நினப்புல தான் வாழ இந்த எல்லாம் வராங்க தவிர அங்க போய் உட்காந்து மாந்திரிகம் செய்யறதுக்கு இல்லை. பட் என்னால் நமக்கு தெரியும்.
பொதுவா இந்த சிவராத்திரியோட நிறைவு பெறக்கூடிய இருக்கக்கூடிய இந்த மகா கும்பமேளா நாற்பத்தி நான்கு நாட்கள் மகா சிவராத்திரி இரவு அந்த ஸ்தானத்தோட முடிவடையுது குருஜி. மகா சிவராத்திரின்னா என்னன்ற ஒரு புரிதலே மக்களுக்கு மத்தியில் இருக்கு. மகா சிவராத்திரின்றது வந்து சிவனும் சக்தியும் இணைக்கின்ற இரவே சிவராத்திரின்னு சொல்றாங்க, இது உண்மையா?
இது வந்து எப்படின்னா, பொதுவாகவே இந்தியா பூரா ஒரு ஒரு இப்போ மகாபாரத கதையை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம தமிழ்ல வரும்போது வே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணியிருப்பாங்க. வடநாட்டில் வேற டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பூரியில வேற மாதிரி இருக்கும். ஆனால் கரு ஒன்று தான், டிசைன் கொஞ்சம் கொஞ்சம் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இங்கே வந்து நமக்கு ஒரு காரு, நல்ல ஒரு பிராண்டான ஒரு கார் இருக்குன்னா, இதே காரு சிங்கப்பூர்ல போனீங்கன்னா இதே கம்பெனி இருக்கும், டிசைன் மாற்றிருப்பாங்க. அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி மாடல், இங்கே தகுந்த மாதிரி மாடலை மாற்றிருப்பாங்க. இதை நம்ம இப்போ பல நாடுகள் போகிறதுனால தெரியும். அதே மாதிரி தான் இது. இந்த கதைகளும் இங்க ஒரு கதை, வடநாட்டுல ஒரு கதை, வேற ஒரு மாநிலத்துக்குள்ள ஒரு கதைன்னு வரும். அப்படி வரும்போது என்ன சொல்றாங்கன்னா, சிவனும் பார்வதியும் இணைந்ததாக சொல்லப்படுறதும் மகா சிவராத்திரின்னு சொல்றாங்க. ஆனா அது ரொம்ப கம்மி கதை தான். அதிகமான கதைனா சிவபெருமானுக்கு உகந்த ஒரு ஒரு இரவு எதுன்னா அது மகா சிவராத்திரி தான் ஒரு உகந்த இரவு. எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் வேணும் இல்லையா? இப்ப எனக்கு பிறந்த நாள்னு ஒரு நாள் வரும், அது எனக்கு ஒரு பெஸ்ட் அப்படின்னு எடுப்போம். சில பேருக்கு கல்யாணம் ஆன நாள் வந்து ஒரு பெஸ்ட்டா கொண்டாடுவாங்க. அதுதான் பிறந்த நாள் கூட எனக்கு முக்கியம் இல்லப்பா, எங்களுடைய திருமண நாள் எனக்கு ரொம்ப பெஸ்ட் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. சில பேர் என்ன தெரியுமா, தன்னுடைய முதல் குழந்தையோடைய பிறந்த நாள் மட்டும்தான் கிராண்டா கொண்டாடுவாங்க. அது ஒரு கோணம்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி இது வந்து ஒரு அவருக்கு பிடித்தமான உகந்த ஒரு திருநாள்னு சொல்றோம். அதுதான் அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி இணைந்தது அப்படின்றது மட்டும் இல்லை. ஆனா அப்படி ஒரு கதையும் இருக்கு. இன்னும் ரெண்டு மூணு கதை இருக்கு. இவர் அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு தன்னை வழிபடக்கூடிய அனைவருக்கும் காட்சியும் பலமும் பணமும் கொடுக்கறதாகவும் ஒரு கதை இருக்கு. அன்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு யாரெல்லாம் கண்ணு முழிச்சு முழுசா என்னுடைய அந்த ஆறு கால பூஜைன்னுவாங்க, அந்த நாலு கால பூஜை, மூணு கால பூஜை, ஆறு கால பூஜை, அதிகபட்சம் ஆறு கால பூஜை.
ஆறு கால பூஜை,
அந்த ஆறு கால பூஜையை முழுசா யாரு தன்னை வருத்தி கொண்டு அந்த ஒரே ஒரு நாள் ஒரு இரவுக்கு மட்டும் வருத்திக்கணும். வருஷம் ஃபுல்லா வருத்திக்காத, நைட்டு பூரா கண்ணு மொழி சாப்பிடக்கூடாதுன்னு கூட அவர் சொல்லலை. ஒவ்வொரு கால பூஜைக்கும் சாப்பிடலாம், பிரசாதம் கொடுப்பாங்களே அதை சாப்பிட்டுக்கலாம், சாப்பிடாதன்னு சொல்லலை. கண்ணை முழித்து விடியும் வரை ஒரு இரவு பூரா பகலாக நினைத்து யாரு அன்னைக்கு விடிஞ்சு ஆறாவது கால பூஜையை வந்து யார் தொட முடிக்கிறாங்களோ அவர்களுக்கு மூன்று வரம் கொடுக்குறாரு. சிவபெருமானை காணுதல் வரம். காணுதல்னா அவரை நீ பார்க்கலாம், அன்னைக்கே இல்லை, அதுக்கப்புறம் கண்டிப்பா ஒரு நாள் காட்சி கொடுப்பார். எந்த ரூபம்னு தெரியாது, நீங்க புரிஞ்சுக்கணும். அது ஒண்ணு கொடுக்குறாரு. அவங்களுக்கு ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுக்குறாரு. அடுத்தது பண பலத்தை கொடுக்குறாரு. இந்த மூணு பலத்தை கொடுக்குறாரு. அப்படிதான் அந்த இரவை சொல்றாங்க நிறைய இடத்துல. அதை கூட நிறைய இடத்துல சொல்லலை, அது க- கதையில இருக்கு. எல்லாரும் சிவராத்திரி கண்ணு மொழி கண்ணு முழிச்சுட்டு நீ பூஜையை முடிச்சுட்டு இருந்துக்கோ, நல்லது நடக்கும். இது இது ஒரு விஷயம். இது அவருடைய கதை வரலாற்றுல இருக்கு. பொங்கலுக்கு ஆரம்பிக்கும் மகர சங்கராந்தி என்ன சொல்லுவாங்க இல்லையா, அது சங்கராந்தி.
மகர சங்கராந்தி.
அதுக்கு ஆரம்பிச்சு ஏன் அதுல போய் முடிக்கிறாங்க அப்படின்னா, இது ஒரு பெரிய ப்ராசஸ். நதிக்கு நதி, புண்ணியத்துக்கு புண்ணியம், இது எல்லாம் முடிச்சு மகா சிவராத்திரியும் முடிச்சு வெளியில வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இறைவனுக்கு சமமா நினைக்கப்படுறாங்க. அவங்கெல்லாம் இறைவனுக்கு ஈடானவர்கள்னு சொல்லப்படுறாங்க. அதனாலதான் அதை முடிச்சு அந்த மகா சிவராத்திரி பூஜையை முடிஞ்ச உடனே சிவ பூஜை முடிஞ்சிடும். இதுல இன்னொன்னு வடநாட்டுல ஒரு தத்துவம் வச்சிருக்காங்க, இங்க இல்ல. இந்த பனி முடியறது, இப்ப இங்க வந்து பனி கம்மி தெரியும் இல்லையா? அந்த ஆனா டெல்லி, ஹரித்வார், ரிஷிகேஷ் இந்த இடங்களெல்லாம் பாருங்க, பனி ரொம்ப அதிகமா இருக்கும். நீங்க நியூஸ்ல கூட பார்க்கலாம். டெல்லியில பாருங்க, ஆக்சிடென்ட் ஆகுது, காலையில பார்த்தா ஒரு பத்து வண்டி இடிச்சு நிற்கும். இந்த பனியில வண்டி தெரியாது. இந்த பனி கரெக்டா sivarathiri முடியும், கரெக்டா sivarathiri முடியும். சரி, இது என்ன? இந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்களுக்காகவும் சாதுக்கள் பயங்கரமான கடுமையான விரதம் இருக்கிறதுக்கு ஒரு குளிர்ச்சி வேணும் இல்லையா? அந்த குளிர்ச்சி அது கொடுக்கறதான் மகா சிவராத்திரியோட அந்த விரதங்கள் முடியுதுன்னா அதனோட பனி போயிடும்னு ஒரு நம்பிக்கை. இதுக்கு இப்படி ஒரு கதை அங்க சொல்லப்படுறது. இங்க அப்படி கிடையாது. பொங்கலுக்கு நம்ம தனியா பூஜை முடிச்சுக்கிறோம், அதோட நம்ம அப்படியே விட்டுட்டு மகா சிவராத்திரிக்கு தனியா ஒரு நாள் பூஜை பண்றோம். அங்க எப்படின்னா மகா சிவராத்திரிக்கு முன்னாடி ஏழு நாள், மூணு நாள் முக்கிய பூஜை, மகா சிவராத்திரிக்கு பூர்ண பூஜை. விடிஞ்சா பண்ணு, விடியவாங்க இல்லையா? அந்த விடியும் போது மடிச்சுட்டு சூரியனை பார்ப்பாங்க. அந்த சூரியனை, அதான் சந்திர பூஜை, சூரிய பூஜை. நான் கூட மகா சிவராத்திரி இதுக்கு கும்பமேளால ஆரத்தி பண்ணியிருப்போம். சூரிய ஆரத்தியும் உண்டு, சந்திர ஆரத்தியும் பண்ணியிருப்போம். அதெல்லாம் பெரும் பாக்கியம், எல்லாருக்கும் வராது, நமக்கு வந்தது. அதை பண்ணும். அதே மாதிரி அதை முடிச்சு சூரியனை பார்த்தாச்சுன்னா அத்தனை யோகத்தையும் கண்டுனதாக கணக்கு. அதனால தான் மகா சிவராத்திரி இன்னும் நிறைய நாம சொல்லலாம். அன்னைக்கு வந்து விளக்கேத்தி வழிபாட்டா எவ்வளவு சிறப்பு, என்ன நல்ல பலன் வேணும். நான் வேணா இதுல கூடுதலா அந்த விஷயத்த சொல்லலாமா உங்களுக்கு?
சொல்லுங்க குருஜி.
அவங்க பிரயோஜனமா இருக்கும். அதாவது கும்பமேளா பத்தி நிறைய சொல்லிட்டேன். நீங்க கும்பமேளா போலனாலும் அந்த தண்ணியை எடுத்து வீட்டுல இருக்கிற தண்ணியை சூரிய ஒளி காட்டி பண்ணிடுங்கன்ட்டேன், கும்பமேளா கணக்கடிச்சிடும். அதே மாதிரி மகா சிவராத்திரிக்கு பலன் வேணும்னா கண்ணெல்லாம் முழிக்கிறோம், நம்ம பிரசாதம் கொடுக்குறோம், ஆரத்தி பண்றோம், பூஜை எல்லாம் இருக்கும். ஏதாவது ஒரு பழைய காலத்து சிவன் கோயில்களுக்கு ஒரே ஒரு லிட்டர் இழுப்பெண்ணெய் வாங்கி கொடுத்துருங்க. ஒரு லிட்டர்ல நீங்க ஒரு டின்னு வாங்கி கொடுங்க, நூறு வாங்கி கொடுங்க, உங்க பண சௌகரியம். அதை வந்து தானமா கொடுத்துருங்க ஒரு சிவன் கோயிலுக்கு.
இலுப்பை மரத்தோட எண்ணெய்ங்களா குரு?
இழுப்ப எண்ணெய், எண்ணெயில முக்கியம் இதுதான். நீங்க எந்த எண்ணெய் கொடுத்தாலும் விளக்கேறி தான் போகுது. இழுப்பு எண்ணெய் கொஞ்சம் கூடுதல் விசேஷம். ஊருங்களில் இழுப்ப நெய்யின்னு பேர் அதுக்கு, பலகாரமே சுடுவாங்க. இங்கதான் அதை ஒதுக்கி வச்சிருக்கோம். அந்த இழுப்ப எண்ணெயை ஒரு லிட்டர் உங்களா வேணாம் ஐயா, பணமே இல்லையா, நூறு கிராம் வாங்கியா, நாட்டு மருந்துகளை சின்ன நூறு டப்பாலாம் விக்கும். ஒரே ஒரு சிவன் கோயில்ல கொடுத்துட்டு வந்துரு, அப்படியே ஓராண்டு கால பலன் கிடைச்சிடும். விளக்கு ஏத்துறதான் சிறப்பு. மகா சிவராத்திரிக்கு விளக்கு ஏத்துவதுடைய சிறப்பு வேற எதுவுமே கிடையாது. நீங்க விளக்கு ஏத்துங்க, எண்ணெய் வாங்கி கொடுங்க, டின்னு கூட வாங்கி கொடுங்க, அத்தனை பலனும் வந்துடும். நீங்க க-, கண்ணு முழிச்சிங்கனாலும் சரி, நீங்க முழிக்காம தூங்கிட்டாலும் சரி, இந்த எண்ணெயை வாங்கி கொடுத்துட்டு கம்முன்னு உட்காந்துருங்க. அதோடைய அந்த விளக்கு, அந்த எண்ணெயை ஊத்தி எந்த இடத்துல விளக்கு ஏத்தி அந்த விளக்கு ஒளியில நாலு மனிதர்களும் நாலு ஜீவராசிகளும் நாலு மனுஷன் மேல அந்த ஒளி படணும். நாலு ஜீவராசிகள், ஆடு மாடு கொசு எதுனாலும் ஜீவராசினா எல்லாம் தான், ஈ எறும்பு, நாலு பேர் மேல படணும். நாலு மனிதர் மேல, நாலு ஜீவராசிகள் மேல, இந்த நாலு டு நாலு இந்த ரெண்டு பட்டுட்டா இதுக்கு அடுத்ததாக விக்கிரகங்கள், சாமி போட்டோ இல்ல விக்கிரகங்கள் மேல, ஆன்மீக தொடர்புடையது மேல, இல்லைன்னா பசுமாட்டு மேல பட்டுட்டால் நீ பன்னெண்டு சிவராத்திரிகளுக்கு செய்ய தேவை. பன்னெண்டு சிவராத்திரினா பன்னெண்டு வருஷம். ஒரு மாமாங்கத்துக்கு நீ பூஜையே பண்ண வேணாம், பண்ணணும், ஆனா இதை பண்ணிட்டு உட்காராதீங்க அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. எப்பேற்பட்ட விஷயம், யாராவது சொல்லியிருக்காங்களா? இதெல்லாம் இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் இப்படிலாம் செஞ்சுதான் நிறைய டேக் பண்ண நம்ம வந்து பலனை எடுத்தோம். அதனால கண்ணு முழிச்சு செய்யறதும் சிறப்பு. இது மாதிரி செய்யுங்க, இன்னும் பலன்கள் கிடைக்கும். அதாவது கடன் நிவர்த்திக்கு இதுல ஒண்ணு கொடுத்துருக்காங்க மகா சிவராத்திரிக்கு. இது நான் எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ போறேன், பரவாயில்லையா?
பரவாயில்ல குருஜி, சொல்லுங்க குரு.
எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறச்சே எல்லாமே நம்ம சொல்றது சிறப்பு. இந்த கடன், அதாவது மனித வாழ்க்கையில, அதாவது இறை வாழ்க்கையிலையும் சொல்லியிருப்பாங்க. கடன் அப்படின்னா எல்லாரும் நினைக்கிறாங்க பணக்கடன், அதான் கடன் வாங்கிட்டோம், ரூபா கடன் வாங்கிட்டோம், அதுதான் கடன்னு சொல்றோம் இல்லையா? கடன் அப்படிங்கிறது நம்மளுடைய புராணத்துல வரலாறுகள்ல பணத்தை குறிப்பிடவே இல்லை. காலப்போக்குல அதுக்கு அந்த பேரை வச்சுக்கிட்டோம் நம்ம. கடன்றது எதுன்னா செய்முறையை தான் கடன்னு பேரு. செய்முறைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணாம உட்காந்துருக்கோம் அப்படின்றதும், இன்னொருத்தருக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு கடமையை செய்யலைன்னா அதுக்கு பேர் கடன்.
செய்முறைகள்.
இப்ப அம்மா அப்பாவை காப்பாத்தலன்னா அது கடன். அக்கா தங்கச்சியை கட்டி கொடுக்காம வச்சுன்னுக்குறோம் இன்னைக்கும் சுயநலமா அப்படின்னா அது கடன். அது கடன்ல இருக்கு. செய்முறையை தான் கடன் சொன்னாங்க, பணத்தை கடன் சொல்லலை. இன்னைக்கு அதெல்லாம் மாத்தி பணம் கடன். இந்த மாதிரி கடன்கள் இப்ப பண கடன் நம்ம எடுத்துக்கலாம். இந்த கடன் தீர்றதுக்கு, செய்முறை கடன் தீர்றதுக்கு, நமக்கு ஒரு கல்யாணம் ஆகல, இல்ல ஒரு ஒரு கம்பெனி வைக்கணும், இல்ல ஒரு விஷயத்தை செய்யணும், இல்ல யாருக்கும் நல்லது பண்ணணும், இல்ல அம்மா அப்பாவை காப்பாற்ற முடியாம இருக்கிறோம், இதெல்லாம் கடன். இன்னைக்கு பண கடன், லோனையும் எடுத்துங்க, லோன் எடுத்துங்க, கடன் எடுத்துங்க, வீட்டு கடன், அப்புறம் யூனிட் ஏதாவது வாங்குற கடன், கார் வாங்குற கடன், இது மாதிரி இது எந்த கடனாக இருந்தாலும் அந்த கடன் தீர்றதுக்கு மகா சிவராத்திரிக்கு ஒரு அற்புதமான விஷயம் வச்சிருக்காங்க. அதை அதெல்லாம் யாராவது சொல்லணும், சொன்னாதானே தெரியும். போனா பலன், போனா பலன், போய் கண்ணு முழிச்சு நம்ம பூஜை பண்றோம், பலன் தான் இல்லைன்னு இல்லை. தாற்பயம் அறிந்து தெரிந்து செய்யப்படுறதுக்கு மட்டுமே முழு பலன், இல்லைன்னா பலனே
இப்படி இந்த இப்படி சொன்னக்கூடிய கடன்கள்லாம் தீரத்துக்கு என்ன குருஜி பண்ணணும் மகா சிவராத்திரிக்கு?
ஒண்ணும் இல்லை. ரொம்ப ரொம்ப எளிமையானதான் சொல்லியிருக்காங்க, கஷ்டமானதே சொல்லலை. அதாவது இனிப்பு பலகாரம், வெல்லம் கொண்டு, வெல்லம் இருக்கு இல்லையா, வெல்லம் கொண்டு தேனை கொண்டு இதை வச்சு ஏதாவது ஒரு பலகாரம் சுட முடியும் அப்படின்னா அதுல பலகாரம் செய்யுங்க. வெல்லத்தை வச்சு நிறைய சொல்லலாம், நிறைய இருக்குது, என்னென்னோ இருக்கு, டக்குன்னு சொல்ல வரல, இருக்கு.
அதிரசம் பண்ணலாம்,
இந்த பலகாரங்கள் வந்து வெல்லத்தை வச்சு செய்யலாம் இல்லையா, தேனை கலந்து செய்யுங்க. தேன், அதாவது உலகத்திலே எச்சில் பட்ட மகா பிரசாதம் எதுனா தேன் மட்டும்தான். தேனு வந்து சுத்தமானது இல்லை, எச்சி. நம்மெல்லாம் ஒரு விஷயம் சாமிக்கு செய்யறோம்னா துணியெல்லாம் கட்டிக்குவோம், எச்சி பற்றக்கூடாதுன்னு. எச்சியே ஒரு பிரசாதமா இருக்குன்னா தேன் மட்டும்தான் உலகத்துல. எச்சில் பிரசாதம் மகா பிரசாதம்னு பேரு. எச்சில் பிரசாதம் தேனு. ஏன் தேனுக்கு எச்சில் பிரசாதம்னா, தேனீக்கள் வந்து அதை கொண்டு வரதுக்கு கையை கரண்டி பாத்திரம்லாம் யூஸ் பண்ணாது, வாயில வச்சு ஒரு பூல போய் உறிஞ்சி தேனை வாயில வச்சு கொண்டாந்து கூட்டுல எடுத்துட்டு வந்து அதை உமிழ்ந்து சேர்த்து வைக்கும். அதான் எச்சில் பிரசாதம் மகா பிரசாதம். அப்படிப்பட்ட எச்சிலே ஏற்றுக்கொண்டவர் சிவபெருமான். அது அதனால்தான் அவருக்கு அபிஷேக பிரியர்னு பேரு. அவருக்கு அதுல அபிஷேகம்னா ரொம்ப ஆனந்தம் கொள்வார் அப்படிங்கிறது. அதையே பிரசாதமா, எச்சியே பிரசாதமா ஏத்துக்கிட்டவர் அவர் தான். அதே மாதிரி கண்ணப்ப நாயனார் கூட வந்து மாமிசம் வச்சதாக வரலாற்று கதைகள் சொல்லுது.
மான்கறி,
ஆமா, அவர் வாயில தண்ணி கொண்டாந்து இவர் மேல உமிஞ்சதாகவும் சொல்லப்படுறது. அன்போட செஞ்சா நான் ஏத்துக்கிறேன்னு அவர் தயாரா தாங்கிறாரு. நம்ம வந்து அந்த அன்போட செய்யறோமான்றதுதான் பிரச்சனை. சரி, விஷயத்துக்கு வருவோம். தேனாலையும் வெள்ளத்தினாலையும், வெள்ளம்ன்றது எதுல இருந்து வருது தெரியுமா உங்களுக்கு? வெள்ளம் சொல்லுங்க, நீங்க தான் ஆங்கர்.
கரும்பு,
கரும்பு, கரும்பு எப்பேற்பட்டது? ஞானத்தை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான செடி அது. கரும்புன்னு நம்ம பொதுவா சொல்லிக்கிறோம் இல்லையா, அது ஒரு விருட்சம்னு சொல்லுவாங்க. பட்டினத்தாருக்கு ஞானத்தை கொடுத்ததே கரும்பு தான். இதெல்லாம் ஒருத்தருக்கும் தெரியறதில்லைன்றதான் எனக்கு பெரிய வருத்தம். வெள்ளம் வெள்ளம்னு சொல்றோமே, ஏன் அந்த வெள்ளத்தை பிரதானம் பண்ணாங்கன்னா கரும்புல இருந்து வந்தக்கூடியதுதான் அது. கரும்பு என்னன்னா ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விருட்சம்.
ஞானத்தை,
விருட்சம்னா அது ஒரு மூலிகை, இயற்கை, செயற்கை கிடையாது, இயற்கையில வரக்கூடிய அப்படி வருது. அதுதான் பட்டினத்தார அது இல்லாம இருக்க மாட்டாரு. காமாட்சியம், காமாட்சியமும் பாருங்க கரும்பு கரும்பு வச்சிருப்பாங்க அதுல.
காமாட்சியம்மன், காளிகாம்பாள்,
அதனாலதான் அந்த வெள்ளத்துக்கு மரியாதை. வெள்ளத்துல தேனிட்டு வெல்லமும் தேனும் கலந்து நீங்க ஒரு பிரசாதம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பிரசாதத்தை மூன்றாவது மனிதர்கள், அதாவது உங்களுக்கு உங்க அம்மா அப்பா தம்பி தங்கைகள் சொந்தக்காரனுக்கு இல்லாம மூஞ்சி தெரியாத முகம் தெரியாதவர்கள் அந்த பலகாரத்தை மரியாதையுடன் வழங்கினால், மரியாதையுடனே இந்தா ஆ இந்தா நீ ஒண்ணு வச்சுக்கோ அப்படி இல்லை, பவ்யமாக மரியாதையா அந்த பிரசாதத்தை கொடுத்து அவர்கள் அதை உண்ணால் உன்னால சாப்பிட்டாங்கன்னா உன்னுடைய கடன் அடைந்து விடும்னு சொல்லியிருக்காங்க.
sivarathiri அன்னைக்கு இதை பண்ண
sivarathiri க்கு செய்யணும். இது வரைக்கும் நான் இப்ப சொல்றேன், இன்னைக்கு நம்ம பேட்டி கொடுக்கக்கூடிய நாள் வந்து இப்ப இது பிப்ரவரி, இதுக்கு முன்னாடி நீங்க போய் இதுல நெட்ல சர்ச் பண்ணுங்க, யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க, இந்த கதையை இந்த வரலாற்றை யாருன்னா சொல்லியிருக்காங்களான்னு மட்டும் பாருங்க. ஆனா அடுத்த sivarathiri க்கு இந்த கதை வந்துடும். நான் இதை சொல்லியிருக்கேன் இல்லையா, இதை பார்த்து வரும், அது எனக்கு தெரியும். ஓகே, வரட்டும், நிறைய போகணுன்றதான் நம்ம கருத்து, எல்லாரும் பண்ணட்டும். இவ்வளவு எளிமையா சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய கடனை, பண பண கடன்றது இப்ப சமீப காலம், பழசுன்னு எடுத்துக்கணும் நான் சொன்னேன் இல்லையா, அந்த கடன், இந்த கடனை அடைக்கிறதுக்கு இதுக்கும் பணம் வேணும்ல, இதை அடைக்கிறதுக்கு மகா சிவராத்திரி அன்று தானமாக மரியாதை தன்மையோட கொடுக்கணும்.
முறை
ஒரு வாழை இலையில வச்சு, ஒரு ஒரு சின்ன ஒரு தொன்னையில வச்சு எதுலையாவது வச்சு அவங்களுக்கு கொடுத்து அதை சாப்பிட்றத ரசிச்சு ரசிச்சிங்கன்னா உங்களுக்கு கடன் அடையும். இது இதை செஞ்சு பாருங்க இந்த வாட்டி. இந்த ஏன்னா இன்னும் மகா சிவராத்திரி எவ்வளவு நாள் எவ்வளவு நாள் இருக்கும் அதுல செய்யுங்க.
இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாட்கள் இருக்கு.
அடுத்த மகா சிவராத்திரிக்கு இது நடந்ததா இல்லையான்னு நீங்க பாப்பீங்க. இது மாதிரி இன்னும் நிறைய இருக்குது, அப்புறம் அப்புறம் பேசுவோம். எல்லாருக்கும் பிரச்சனை ரெண்டே ரெண்டு தான் உலகத்துல. உண்மையா சொல்றேன். இப்ப என்ன தெரியுமா பண்ணுவீங்க, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் ஓடிச்சு உங்களுக்கு பிடிச்ச சீனே இதுதான். ஏன்னா கடை கடை அடையிறதுக்கு ஒரு வழி வழி வந்து பாருங்க அப்படி. இது இயல்பு. நானும் அதை தான் யோசிப்பேன். இதுல இதுதான் விஷயம். கடன் அடையணும்னா அப்போ கடன் மட்டும் அடையாது நினைச்சிங்க. கடன் அடையணும்னா பணம் வந்தால் தான் கடன் அடையும். அந்த பணம் வர்றதுக்கு வழி வகுத்துருது பாருங்க. இது பணம் வந்ததுன்னா கடன் அடையும். கடன் அடைஞ்சா மீதி பணம் நம்ம கையிலேயே நிற்கும். இது ஒரு நல்ல லாஜிக். இவ்வளோ பெரிய வீடியோல இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான வீடியோவா இருக்கும்.
ஒரு நான் சன்னியாசியா மாறணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்களை மேற்கொண்டு அது ஒரு நல்ல வழியில சன்னியாச முறையை மேற்கொள்ள முடியும்?
மாறணும். சன்னியாசினா என்னன்னு தெரியும் இல்லையா? சன்னியாசி அப்படின்னா கண்டிப்பாக அதாவது உறவுகள் இருக்கக்கூடாது. கண அதாவது மனைவி ஸ்தானாக இருந்தாலும் மனைவி ஸ்தானம் இது இருக்கக்கூடாது, இதுல இருந்து விலகணும் அப்படின்றதான் சன்னியாசி. ஆன்மீகவாதியா வரணும்னா வேற, சன்னியாசியா வரணும் அப்படின்னா இதை விடணும், முதல்ல அதை விடணும். அதை விட முடியுமாங்கிறது யோசனை. அதனால அது அதுக்கப்புறம் யோசிங்க. ஆனா அதை அதோட இருந்துகிட்டும் வரலாம். அவங்கெல்லாம் விட்டுட்டு ஒழிச்சுட்டு வரணும்னு சொல்ல வரல. உறவுகளை தவிர்க்கணும் இதுல. ஏன் அப்படின்னா மனம் முழுசா இணையாதுன்றதுக்காக இதை சொல்லப்பட்டாங்க. அதை விடணும். அதுக்கப்புறம் நல்ல குருவை தேர்ந்தெடுக்கணும். அந்த நல்ல குரு கிட்ட முதல்ல தீட்சை உபதேசங்கள் எடுக்கணும். அதுக்கப்புறம் ஒண்ணு ஒண்ணா ஏக குரு தீட்சை இதெல்லாம் வந்து பஞ்சகுரு தீட்சையில வரத்தணும் நிறுத்துவாங்க. பஞ்சகுரு தீட்சைக்கு அப்புறம் நீங்க வந்து சன்னியாசிக்கான விஷயங்கள்ல உள்ள வரலாம். ஆனா அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறைய வச்சிருப்பாங்க, அதுக்குள்ள வரணும். உதாரணத்துக்கு இப்ப நான் வந்து அந்த கிரேடுக்கு தீட்சை எடுக்கணும் அப்படின்னு வரும்போது மொட்டை அடிச்சு எங்களுக்கெல்லாம் மொட்டையெல்லாம் அடிச்சிருவாங்க. நான்லாம் எடுத்திருக்கேன், எல்லாமே என்னுடைய போட்டோ வீடியோ ஆதாரங்கள்லாம் நான் வச்சிருக்கேன். மொட்டைலாம் எடுத்து அதுக்கப்புறம் கோமணம் கட்டி ஆத்துல குளிக்க சொல்லுவாங்க அங்க. அதுக்கப்புறம் உட்கார வச்சு சில பூஜைகள், சில மந்திரங்கள், சில ஸ்தானங்கள், தீர்த்தங்கள்லாம் பல வாத்தியார்கள்லாம் இருந்து நமக்கு செய்து பஞ்சகுரு தீட்சையோ கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அப்புறம் அடுத்தடுத்த கிரேடுக்கு போகலாம். இதுதான் முறை. ஆனா நான் எல்லாருக்கும் சொல்றது என்னன்னா, இது சாமானியம்னு கிடையாது. எல்லாரும் இதுக்கு வரணும்னு நான் சொல்லலை. எல்லாரும் ஆன்மீக வழியை நாடுங்க. ஆன்மீக வழி நாடும்போது என்னன்னா, மனைவி இருக்கலாம், குழந்தைகள் இருக்கலாம், பற்று இருக்கலாம், தெய்வத்து மேல நல்ல ஒற்றுமை இருக்கலாம். தெய்வத்தை நம்புங்க. உங்களால முடிந்த மட்டும் உதவி செய்யுங்க. நீங்க ஆன்மீகம். ஒரே ஒரு கருத்தை நான் நீங்க கேட்ட கேள்வி வேற, நான் பதில் வேறையா இருக்கேன். ஆனாலும் நான் சொல்லி தான் ஆகணும். நீங்க இப்போ ஒரு இப்ப நீங்க கேட்டாதான் எனக்கு அது திருப்தி. நீங்க கேளுங்க இப்ப என்ன கேள்வியை, ஆன்மீகம்னா என்னன்னு கேளுங்க. நீங்க கேட்டாதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். கேளுங்க.
ஆன்மீகம்னா என்ன குருஜி?
அப்பா இப்பதான் எனக்கு திருப்தி. ஏன்னா நானே சொன்னேன், இவருக்கு வந்ததெல்லாம் அடிச்சுன்னுக்கிறாருன்னு சொல்லக்கூடாது பாருங்க. இப்ப ஆங்கர் கேட்டாலும் பதில் சொல்றேன். ஆன்மீகம்னா இறைவனை வணங்குவதில் கிடையாது.
அப்ப ஆன்மீகம்ன்றது
அப்படி கேட்கணும். இதுதான் ஆன்மீகம் அப்படின்னா இறைவனை வணங்குவது கிடையவே கிடையாது. அது ஆன்மீகம் அல்ல. நான் ஒரு ஆன்மீகவாதி, சுவாமியா இருக்கிறேன், கோயில் வச்சிருக்கிறேன், நானே சொல்றேன் அது கிடையாது. தொண்டு செய்பவர்கள் தான் ஆன்மீகவாதி. தொண்டு செய்யணும். அடுத்தவர்களுக்கு தொண்டு செஞ்சீங்கன்னா நீ தான் ஆன்மீகவாதி. கடவுளோட ஒன்றிணை இருக்கிறவன் ஆன்மீகவாதி அல்ல. இது என்னுடைய நேரடி கருத்து. நான் இவ்வளவு பகிரங்கமா சொல்றேன். நீ யாருக்கு தொண்டு செஞ்சாலும் நீ ஆன்மீகவாதி தான். சாமியே நீ கும்பிடலனாலும் பரவாயில்ல, நீ போய் ஒருத்தருக்கு உதவி பண்ணு. நீ பத்து பேருக்கு உதவி பண்ணினு, பத்து பேருக்கு சாப்பாடு போடு, பத்து பேருக்கு ஏதாவது பண்ணு. நீ பத்து பேருக்கு சாப்பாடு கூட வேணாம். என்னுடைய விசிட்டிங் கார்டுல ஒரு வார்த்தை போட்டிருக்கேன், குறைந்தது எறும்புக்காது உணவளி.
உணவலி
குறைஞ்சபட்சம் எறும்புக்கு உணவளி. எறும்புக்கு உணவளிக்கிறதுக்கு என்ன லட்ச ரூபாயா, நூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் இல்ல. ஒரு கிலோ சக்கரை நா நாற்பத்தஞ்சு ரூபா போல இருக்குது, எனக்கு தெரியல, நாற்பத்தஞ்சு ரூபா. அரை ஸ்பூன் சர்க்கரை எடுத்து போட்டா பதினஞ்சு பைசா வரும். பதினஞ்சு பைசாக்கு நீ எறும்புக்கு போட்ட அப்படின்னா அதுல கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு எறும்பு சாப்பிடுது அந்த சர்க்கரையை. இது பதினஞ்சு பைசா சர்க்கரையை ஆயிரத்தி இரநூறு எறும்பு சாப்பிடும்.
பதினஞ்சு பைசா.
ஆயிரத்தி இரநூறு எறும்புக்கு ஒரு வேளை உணவை நீ கொடுத்துட்டேன்னா நீ தான் ஆன்மீகம். நீ வந்து கோயிலில் அபிஷேகம் பண்ணு, அலங்காரம் பண்ணு, அதெல்லாம் பண்ணுங்க, கடவுளுக்கு எல்லாம் செய்யணும். அதெல்லாம் செய்தால் மட்டுமே நமக்கு வந்து மோகம், அதாவது இது எல்லாமே கிடைக்கும் நினைக்காதீங்க. குறைந்தபட்சம் இதையாவது செய்ய அப்படின்னு என்னுடைய விசிட்டிங் கார்டில் போட்டிருப்பேன். இன்னொரு வார்த்தை கூட சொல்லுவேன், உன்னால் முடியும் போதெல்லாம் நீ பிறருக்கு உதவி செய், நீயே இறைவனாவே, நீ தான் கடவுள். நீ யாருக்கெல்லாம் உதவி பண்றியோ நீ தான் கடவுள். இந்த கடவுள்லாம் கூட அப்புறம் தான். இப்ப நானே காமாக்கியா தேவி வச்சிருக்கிறேன், இதெல்லாம் அப்புறம். உதவி நீ செஞ்சுட்டா நீயே கடவுள்னு சொல்லுவேன். ஆன்மீகம்னா இதுதான் ஆன்மீகம். எல்லாரும் ஆன்மீகவாதியா வாங்க. யாரும் சாதுக்களா வர வேணாம்னு நான் சொல்ல வாங்கன்னு சொல்ல, யாரும் சன்னியாசியா வாங்கன்னு நான் சொல்ல, யாரும் வராதீங்கன்னு தான் நானே சொல்றேன். எல்லாரும் ஆன்மீகவாதியா மாறுங்க. இந்த ஆன்மீகவாதி உங்க உங்களையும் காப்பாற்றும், உங்க மனைவியை காப்பாற்றும், உங்க குழந்தையை காப்பாற்றும், உங்களுடைய தலைமுறையை காப்பாற்றும், உங்க வரலாறையே காப்பாற்றும். பிறருக்கு உதவி செய்பவர்கள் அனைவரும் ஆன்மீகவாதிகள் தான். இதுதான் என்னுடைய கருத்து. இந்த கருத்து சரியான கருத்தா இருந்தாலும் எனக்கு ஒரு நல்ல வீடியோல கமெண்ட் போடுங்க. தப்பான கருத்தா இருந்தா நல்லா கழுவி ஊத்துங்க, தப்பு இல்லை. அப்புறம்
ஜி ரொம்ப நன்றி. ஒரு சுவாரஸ்யமான ஒரு பதில்களோட உங்களை இன்னைக்கு சந்திச்சிருக்கோம். கும்பமேளானா என்ன அப்படின்ற ஒரு புரிதலே கிடையாது. எல்லாம் சொன்னாங்க, போனோம், குளிச்சோம், வந்தோம் அப்படின்னு இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு வரப்பிரசாதமா அமைய போகுது. எங்களுக்கு இவ்வளவு நேரம் ஒத்துழைச்சதுக்கு மிக்க நன்றி குருஜி. நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம். உங்களுடைய அனைத்து விதமான ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகனுடைய அனுக்கிரகமும் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்க எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க.